இல்லைங்களா? அதே மாதிரி குறிப்பிட்ட குறிப்பிட்ட பகுதியில ஒரு ஒரு வட்டம் வரும், தானா உருவாகும். கேரளாவுல போய் படிக்க போறான், நம்ம ஆளுங்கெல்லாம் செட்டு சேர்ந்து என்ன செய்வான், தமிழ் மாணவர்கள்னு வச்சிருப்பான். டெல்லியில போய் பாருங்க, ஜேஎன்யூல அங்க அப்படி ஒரு கோஷ்டி வச்சிருப்பான். அது மாதிரி இப்பொழுது இணையத்திலும் என்ன செய்யறாங்க, பதிவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைப்பா இருக்கு. இப்ப நான் கோயம்புத்தூர் போகணும், ரவிசங்கர் கோயம்புத்தூர், உடனே அவருக்கு ஒரு மெயில் போடுவேன், கோயம்புத்தூருக்கு நான் இத்தனாம் தேதி வர்றேன், உங்களை பார்க்க முடியுமா? ஓஎஸ் வாங்கல, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், பாக்கு. இப்ப சொந்தக்காரன் வீட்டுக்கு போனாலே அவன் பயப்படுறான், தயங்குறான், எத்தனை நாள் தங்க போறானோ, எதுக்கு தந்திருக்கானோன்னு சொல்லி. அப்ப பதிவர்கள் என்ன செய்யறாங்க, வெளிநாட்டுல ஒருத்தர் இருக்காரு, ஒரு செய்தி தேவை, இன்னாரை பத்தி நான் குறிப்பா விஜயகுமார் ஐயா நல்லவரா கெட்டவரா எனக்கு தெரியாது, முகம் பார்க்கல. நான் உடனே என்ன செய்வேன், சந்திரசேகர் ஒரு மெயில் போடுவேன், இது மாதிரி திருச்செங்கோட்டுல விஜயகுமார் யார், அவர் என்ன, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க, தெரிஞ்சுக்க முடியும். இப்படி நன்மைக்கும் பயன்படக்கூடிய இணையதளம் தான் என்ன, பல்வேறு தவறுகளுக்கும் பயன்படுகிறது. இதை நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமே தவிர வேறு வகையான நோக்கம் எங்களுக்கு இல்லை. சரி, தமிழ்மணம் போக முடியலையா? சரி, தமிழ்மணம் பிறகு வரும்பொழுது கூட என்ன செய்யலாம், தமிழ்மணம் திரட்டியை பத்தி பார்க்கலாம். சரி, அப்ப இதுவரை நான் என்ன செய்தேன், பல்வேறு வகையான செய்திகளை உங்களுக்கு சொல்லணும்னு நினைத்தேன். ஏறத்தாழ என்னுடைய நேரத்தை தேநீர் எடுத்தாலும் குணசீலனுடைய நேரத்தை நான் எடுத்தேன் என்று சொல்லி பிற்பகல்ல வரக்கூடிய ஒரு அமர்வுல இணையத்துல வரக்கூடிய பல்வேறு வகையான இதழ், குறிப்பா தினமலர், மாலை மலர், இன்னும் வார இதழ்கள், மாத இதழ்கள், இவை பற்றிய பல செய்திகளை நாம் பேச இருக்கிறோம். உலகத்துல எந்த செய்தி எந்த பக்கத்துல என்ன வகையில நடந்தாலும் அதை வீடியோல பார்ப்பதற்குரிய வசதி, ஆடியோல கேட்பதற்குரிய வசதி எல்லாம் இணைய இதழ்கள் தருகின்றன என்ற செய்தியை சொல்லி இந்த அளவில் தமிழும் இணையமும் இன்றைக்கு மிகச்சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்று நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை.
நாங்கள் கோயம்புத்தூர் பேரூர் தமிழ் கல்லூரியிலேருந்து வர்றோம். இந்த பயிலரங்கம் வந்து எங்களுக்கு நல்லா அருமையாக அமைஞ்சுது. இந்த காலகட்டத்தில் தமிழோட நிலைமை மோசமாயிட்டு இருக்கிற நேரத்தில் தமிழ் வந்து இணையதளத்துலையும் பயன்படுத்தலாம், அதனோட பயன்கள் எப்படி இருக்குதுங்கிறது இங்கே நல்லா சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் இப்போ முதுகலை படிக்கிறதுனால முதுகலையில் வந்து இணையதளம் பற்றி எங்களுக்கு ஒரு இதே இருக்குது, பாடமே இருக்குது. அதுக்கு எங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆச்சு.
கணினி மாணவர்கள் மட்டுமல்லாமல் தமிழ் மாணவர்களும் இந்த இணையதளத்தில் ஒரு பெரும்பங்கு வகிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஒரு சிறப்பாக அமைஞ்சது எங்களுக்கு.
தமிழ் உலகமெங்கும் தமிழ் மொழியை கொண்டு போகிறதுல நம்ம நிறைய பங்காற்ற வேண்டிய இந்த சூழல்ல இணையதளம் வலைப்பூக்களினுடைய பங்கு தமிழர்களை இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்குது. அதுக்கு இந்த கல்லூரியில் நடந்த இந்த பயிலரங்கம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இது வழியாக எல்லாரும் மாணவர்கள் எல்லாரும் இந்த வலைப்பூக்கள் பிளாக்ஸ் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கீழே வர்றப்ப இன்னும் நிறைய செய்திகளை அறிவியல், மொழி, கணினியியல் என்ற பல்துறைகளையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றலாக இந்த பயிலரங்கு அமைஞ்சது. ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இதுபோல மாணவர்கள் இன்னும் நிறைய இந்த பயிலரங்குகள், இந்த வலைப்பூக்கள் பயன்பாட்டினை அதிகரிக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை.
धीं तान धीं तान धिरनान धीना धीं तान धीं तान धिरनान धीना धीं तान धीं तान धिरनान धीना धीं तान धीं तान धिरनन धीर धीरना।